செய்ய வேண்டும் ஐயா.
என்ன வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்?
அதான் அந்த டீ கப்பு, பேப்பர் கப்பு வியாபாரம் பண்ணுறேன் ஐயா. அது வண்டியில் எடுத்து போய் ரோடு ரோடாக டீ கடைக்கு, மற்ற ஹோட்டல் கடைக்கெல்லாம் வியாபாரம் பண்ணுறியா. அந்த வியாபாரம் நல்லபடியாக ஆகிறதுக்கு அருள் செய்ய வேணும் ஐயா.
தொழில் நலம் குடும்ப நலம் வேண்டி உங்கள்கிட்ட தாழ் பணிந்து நிற்கிறார் ஐயா.
உனது வியாபாரம் இப்பொழுது நன்றாகத்தானே சென்று கொண்டிருக்கிறது?
ஆமாங்க ஐயா.
நன்றாகத்தானே செல்கிறது?
நன்றாக தான் சென்று கொடுது. இடையில இடையில உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது ஐயா.
உடல்நிலை சரியா இல்லாமல் போவதற்கு நீதானே காரணம்.
என்னவென்று தெரியவில்லையா. அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் செய்யவில்லை ஐயா.
என்ன செய்தாய்? ஒன்றும் செய்யவில்லை.
இல்லை ஐயா.
திருநீர் வாங்கலையா?
நீங்கள் தான் சொல்லணும் ஐயா. எனக்கு
ஏன் உடல்நிலை சரியில்லாமல் போனது? என்ன நடந்தது?
உடம்பு சரியில்லையா, அதான்.
என்ன ஆயிற்று? எங்கு உடல் உபாதை வந்தது?
இது ஹார்ட் அட்டாக் அதுக்கு.
எதனால் வந்தது?
அதான்.
இருதய நோய் வருவதற்கு முன்பு என்னவெல்லாம் செய்தாய் என்று வினவுகிறேன்.
ஒன்றும் செய்யலையா, எதுவும் செய்யலையா.
நீ செய்ததை இங்கு உரைத்தால் நன்றாக இருக்குமா?
நன்றாக.
சரி, இப்பொழுது என்ன வேண்டும்?
வியாபாரம் நல்லபடியாக வியாபாரம் ஐயா. கால் கை சுகம், உடல்நிலை சரியாக இருக்க வேண்டும் ஐயா. அதான்.
உடல்நிலை சரியாக இருக்க வேண்டும் என்றால் நன்றாக அனைத்து பருப்பு வகைகளையும் உண்ணுவாயாக.
ம்.
உண்டுவிட்டு மன அமைதியுடன் வாலை சித்தர் மீது நம்பிக்கை வைத்து முடிந்தால் ஒரு சஷ்டி திதியன்று சிவசபை நோக்கி வந்து அன்று பூஜை தரிசனங்களை பெற்று அங்கு அன்னதானங்களில் பங்கேற்று பிறகு அகத்திய பெருமானின் ஆசிகளை பெற்று வந்து அத்திருநீற்று சாம்பலை தினமும் நெற்றியிலே இட்டு உமது தொழில் எங்கு நீ செய்கிறாயோ அதிலும் அத்திருநீற்று சாம்பலை பதித்து வைத்து விட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாசி திருநாள் அன்று கையுடன் எடுத்து சென்று இரவு வந்து இல்லம் வருவதற்கு முன்பாக அதை எரிந்துவிட்டு கால்களை கழுவிவிட்டு அகத்தியர் நாமமும் வாலைச்சித்தர் நாமத்தையும் 21 முறை உரைத்துவிட்டு பின்பு உன் பணியை தொடர்க.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. ஆ. சரிங்க சாமி.
அனைத்தும் சரியாகிவிடும்.
சரிங்க சாமி. நன்றி சார்.